அன்பு நேயர்களே வணக்கம். ஆன்மீகத்திலே ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், ஆன்மீகம்னாலே கோயிலுக்கு போகிறது, விரதம் இருக்கிறது, பூஜை பண்ணுறது, அல்லது தேவார திருவாசகம் இல்லாட்டி பாசுரங்கள் இதை பாராயணம் பண்ணுறது, இவ்வளவுதான் ஆன்மீகம் அப்படின்னுட்டு நினைக்கிறோம். ஆன்மீகத்தினுடைய ரொம்ப உயிரான விஷயம் என்ன தெரியுமா? அதை தான் தெரிஞ்சுக்கணும். ஒருவன் ஆன்மீகத்தை கடைபிடிக்கிறான் அப்படின்னு சொன்னாலே அவன் ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறான் அப்படின்னு தான் பொருள். ஏனென்றால் ஒழுக்கம் இல்லாதவன் என்ன கதறினாலும் கூட இறைவனுடைய அருள் கிடைக்காது. நான் ஒழுக்கம்தான் வாழ்க்கையை செதுக்குவது, அதுதான் அறம். இறை பக்தி உள்ளவனுக்கு அறம்தான் ரொம்ப முக்கியம். அந்த அறத்துக்கு மீறிய காரியத்தை அவன் செய்யவே முடியாது. அதைத்தான் குழந்தைகளுக்கும் சொல்லித்தரணும். குழந்தைகளுக்கு எப்படி சொல்லித்தரணும்? நல்ல வாழ்க்கையை, நல்ல வாழ்வியல் கருத்துக்களை சொல்லித்தரணும். எது நேர்மையோ அதுதான் ஆன்மீகம் என்பதை சொல்லித்தர வேண்டும். கோயிலுக்கு போகிறது ரொம்ப சிறந்த ஒரு முறை. கட்டாயமாக குழந்தைகளுக்கு கோயிலுக்கு அழைச்சிட்டு போகணும். இப்போ யாரும் கோயிலுக்கு அழைச்சிட்டு போகக்கூடாது. அங்கே கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் அங்கே அற்புதமான சில கதைகளை எல்லாம் நம்ம சொல்ல வேண்டும். எப்படி ராமன் நடந்து கொண்டான், எப்படி அறத்தோடு வாழ வேண்டும், எப்படி அந்த காலத்தில் மகான்களெல்லாம் ரொம்ப அச்சம் இல்லாமல் இருந்தார்கள், பயமுறுத்தக்கூடாது. நாமார்க்கும் குடியெல்லாம் நமனையஞ்சோம் அப்படின்னுட்டு சொன்னார் இல்லையா? எதனால் அந்த தைரியம் பிறந்தது, வாழ்க்கை எப்படி தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும், இதெல்லாம் குழந்தைக்கு சொல்லித்தரணும். ஒரு ஆண்டாளுக்கு அப்படி சொல்லி தந்ததால தான் அந்த ஆண்டாள் ரொம்ப அற்புதமான ஒரு நிலையை அடைந்தாள். சிவபாத ஹிருதயர் அப்படின்னுட்டு சீர்காழியில் ஒருத்தவர் இருந்தார். அந்த சின்ன குழந்தைக்கு அவர் சொல்லி தந்ததால தான் உமையம்மையாரே பால் கொடுக்க அவர் ஞானசம்பந்தராக தோடுடைய செவியன்னுட்டு அற்புதமான பாட்டை 3 வயசுல பாடினார். இப்படி எத்தனையோ பேர் தங்களுடைய குழந்தைகளுக்கு ஆன்மீகத்தை சொல்லித்தந்து வழிநடத்தி இருக்கிறார்கள். நம்ம உலகியலை சொல்லித்தர வேண்டியது தான். உலகியலை எப்படி நல்லா படிக்கணும், பெரிய ஆளாக போகணும், எல்லாம் நல்லது தான். ஆனாலும் இந்த ஆன்மீகம், ஒழுக்கம், இதுதான் முக்கியம். இந்த ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் தந்து ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கள் கோயிலுக்கு போகாமல் கூட இருக்கலாம், அது மன்னிக்க தகுந்தது. அதனால் ஒரு பெரிய பிரச்சனைகளெல்லாம் வராது. ஆனால் ஒழுக்கம் இல்லாதவன் நீங்கள் 3 வேளை கோயிலுக்கு போனாலும் கூட அந்த கோயிலுக்கு போவதனுடைய பலன் கிடைக்கவே கிடைக்காது. இந்த ஒழுக்கம் இல்லாத ஒரு ஆன்மீகம் தான் ரொம்ப தாழ்வான ஒரு ஆன்மீகம். அது ஆன்மீகம் என்னட்டே சொல்ல முடியாது. அது ஆன்மீகம் என்னட்டே சொல்ல முடியாது. ஒரு தரம் அமெரிக்காவில் ஒரு நிகழ்ச்சி நடந்ததா ஒரு சின்ன கருத்து ஒரு பேச்சாளர் ஒருத்தவர் சொன்னார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தாயும் ஒரு பையனும் ஒரு வண்டியில் வந்து வேகமாக போகிறாங்க. போகும்போது ரொம்ப அதிக வேகத்தினர் போனதால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி வந்து தடுத்து நிறுத்தி அவங்கக்கிட்ட வந்து விசாரணை பண்ணுறார். ஏம்மா இந்த மாதிரி போகிறீங்க, இது இப்படி போகிறது தப்பு இல்லையா, அதனால் எதுக்காக இந்த மாதிரி வேகமாக போகிறீங்கன்னொடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க, ரொம்ப முக்கியமான ஒரு தவறை வந்து ஆஸ்பத்திரியில் பார்க்குறதுக்காக நான் போகிறேன், அதனால தான் நான் வேகமாக போயிட்டேன் அப்படிங்கிறார். உடனே என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்தில் பையன் இருக்கிறார் இல்லையா, அந்த அம்மாவனுடைய குழந்தை பையன், அந்த பையன்கிட்ட அந்த காவல் அதிகாரி கேட்குறார். அந்த பையன் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்டினுடைய ஒரு பிறந்த நாள், தாமதமாக போயிட்டா கஷ்டமாக போயிடுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் விரைவாக போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த காவல் அதிகாரி அந்த அம்மா கிட்ட சொன்னாராம், எப்படிம்மா இந்த மாதிரி ஒரு நல்ல பையனுக்கு நீங்கள் அம்மாவாக இருக்கிறீங்க அப்படின்னுட்டு கேட்டதா ஒரு கருத்து இருக்குது. உடனே வந்து மறுநாள் வந்து அந்த அம்மா அந்த பையன்கிட்ட கோச்சிக்கிட்டாங்களாம், என்னை போய் மாட்ட வச்சுட்டியே காவல்துறை அதிகாரிகிட்ட, நீ வந்து இந்த மாதிரி என்னை காட்டி கொடுத்துட்டியே, நீ போய் சொல்ல வேண்டியதானே, அம்மா தான் சொல்கிறேன் இல்லையா, நீ சொல்ல வேண்டியதானே என்ன ஒன்று. அவங்க அப்பாவும் சேர்ந்துக்கிட்டாராம், நீ போய் இந்த மாதிரி எனக்கு வந்து பெனால்ட்டி போடுற மாதிரி ஒரு நிலவரத்தை கொண்டாந்து விட்டுட்டியே, நீ வந்து மட்டும் அந்த நேரத்தில் நீ சரியாக சொல்லியிருந்தா, ஆமாம் ஆமாம் அம்மா சொல்கிறது கரெக்டு தான் சொல்லியிருந்தா நம்ம தப்பிச்சு வந்திருக்கலாம் இல்லையா, எதுக்காக நீ வந்து இந்த மாதிரி உண்மையை சொன்னேன்னு சொன்னவொடனே அந்த பையன் கேட்டானா, இதை பாரு, அன்னைக்கு காலையில் தான் நீ வந்து பேசுனா உண்மையைத்தான் பேசணும், அதுதான் நல்லதுன்னுட்டு படித்து படித்து என்கிட்ட சொன்னேன், நீ சொன்னதை தான் நான் உண்மையை சொன்னேன், இப்போ நீ வந்து ஏன் பொய் சொல்லியிருக்கக்கூடாதான்னு கேட்குற, நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க, நான் உண்மையை பேசுகிறதா பொய்யை பேசுகிறதா, எப்பெல்லாம் உண்மையை பேசுகிறது எப்பெல்லாம் பொய் பேசுறது அப்படின்னுட்டு அந்த பையன் தன்னுடைய பெற்றோர்களை கேட்டதா, அது கற்பனையாக கூட இருக்கலாம். ஆனால் இப்படி தான் நம்ம உலகியல்ல இருக்கிறோம், நம்ம ஒன்றும் இதே மாதிரி தான் நம்மளும் நடந்துக்கிறோம். நம்ம சௌரியத்துக்கு நம்ம இப்போ நமக்கு தேவையான போது நம்ம பொய்யை சொல்லுகின்றோம். ஆனால் நம்ம அடுத்த ஜென்ரேஷன் உண்மையை பேசணும் அப்படின்னுட்டு நினைக்கிறோம் இல்லையா? அந்த உண்மையை பேசும்போது ஏதாவது ஆபத்து வந்துட்டா பொய்யை பேசிருக்கலாமேன்னு நினைக்கிறோம். அப்போ உண்மை என்கிறது தானே இறைவன் என்பது. ராமம் சத்தியம் பராக்கிரமம் என்னட்டு தானே வால்மீகி சொல்றார். ராமன் என்கிறவன் எது உண்மையோ அதுதான் ராமன் என்கிறார். எது உண்மையோ அதுதான் ராமன். யார் சொல்றது? வால்மீகி முனிவர் Ramayana த்தை சொல்றார். ராமனுங்கிறது ஒரு உருவமா நீங்க நினைச்சுக்காதீங்க. நீங்க உண்மையை பேசிங்கன்னா அந்த உண்மைதான் ராமன். நீங்க சத்தியத்தை பேசிங்கன்னா அதுதான் ராமன் இல்லையா? அசத் என்பது தான் உங்களுக்கு வந்து ஆன்மீகம் இல்லாத நாத்திகம். ஆக நீங்க பொய் பேச நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி தந்துட்டு அப்புறம் நீ அந்த சாமியை கும்பிடு இந்த சாமியை கும்பிடுன்னா இது ஒரு பெரிய முரண். அதனால பலவிதமான ஆபத்துக்கள் வந்துவிடும். ஏனென்றால் யார் பொய் சொல்லுகின்றார்களோ, யார் வாய் கூசாமல் பிறரை மாட்ட வைக்கிறார்களோ, அதனால தான் ஆண்டாள் ஒரு வார்த்தையை சொன்னான், தேவையில்லாத வதந்திகளை நீங்கள் பேசாதீர்கள், உங்களுக்கு உண்மை தெரியாத விஷயத்தை நீங்கள் பேசாதீர்கள். விரதத்திலே அது ரொம்ப முக்கியமான விரதம். நான் சாப்பிடாம இருக்கிறது தான் விரதம், நான் கோயிலுக்கு போகிறது தான் விரதம், ஒரு நாளைக்கு 3 தரம் குளிக்கிறது தான் விரதம், இதெல்லாம் விரதம் கிடையாது. தீக்குறளை சென்றோதோம், தவறான வார்த்தையை நம்ம போய் மற்றவங்க கிட்ட சொல்கிறது தப்பு அப்படின்னு சொல்கிறார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நமக்கு தெரியாத வாட்ஸ்அப் செய்தி ஏதாவது வந்தால் கூட அதை பாட்டுக்கு இஷ்டத்துக்கு நம்ம ஃபார்வர்ட் பண்ணுறோம். அது உண்மையா பொய்யா? 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அது பொய்யா இருக்குது. நம்ம எதுக்காக அது யாருக்காக நம்ம அதை செய்யணும்? சரி, படித்தோம் பார்க்கலாம், 2 நாள் கழித்து அது உண்மையாக இருந்தால் பார்க்கலான்னு விட்டுட்டு போக வேண்டியதானே. நம்ம ஏன் அதை அவசர அவசரமாக நம்முடைய நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புகிறோம்? அதே மாதிரி ஒரு பெண்ணை பற்றியோ இல்லை ஒரு குடும்பத்தை பற்றியோ நமக்கு தவறான செய்திகள் சிலது வருகின்ற பொழுது அதை நம்ம 10 பேருக்கு உடனடியாக அது சுவாரஸ்யம் என்பதாலே கடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னுட்டு இருக்கலாம் இல்லையா? இவைகள் தான் ஆன்மீகம். ஆன்மீகம்னா நம்ம வந்து கோயிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது, இதெல்லாம் ஆன்மீகத்தினுடைய அங்கங்கள். ஆனால் அவைகளெல்லாம் எப்படி இருக்கணும் முதல்ல? அதனால தான் பிராணாயாமம்னுட்டு பண்ணுறோம், சங்கல்பம் பண்ணுறோம். சங்கல்பம் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? நான் சத்தியம் வந்தேன்னா இந்த பூஜையை பண்ணுறேன் அப்படின்னுட்டு பண்ணுறோம். பிராணாயாமம் எதுக்கு பண்ணுறோம்? மூக்கை 2 விரலால் அழுத்திக்கிட்டு பண்ணுறோம் இல்லையா? அந்த பிராணாயாமம் எது? மன தூய்மை. நான் வெளியிலே நீராடிவிட்டு புறத்தூய்மை ஆகிவிட்டேன், மடி கட்டிக்கிட்டேன். ஆனால் உள்ளத்தில் மடி வஸ்திரம் இல்லாமல் அழுக்காக இருந்தா அப்புறம் எப்படி பூஜை பண்ண முடியும்? அழுக்கான ஒரு கரண்டியால் தீர்த்தம் கொடுக்குற மாதிரி அழுக்கான மனசுனால மந்திரம் சொல்கிற மாதிரிலாம் ஆகிடும். அதனால் அதுவும் சுத்தப்படுத்தணும். புறத்தூய்மை நீராலமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் அப்படின்னு சொன்னார். அதனால் நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லித்தந்தால் இன்றைக்கு உலகம் எப்படி வென்றாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் நாளைய உலகம் நாம் வாழ்வதை விட ஒரு நல்ல வாழ்வை அவர்களுக்கு தரும் என்கிற நம்பிக்கை தான் இந்த ஆன்மீகம். அதைத்தான் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம தெரிஞ்சவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்.